Hi hello, first time நம்ம சேனல் வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து நேற்று போட்டிருந்த வீடியோவில் வந்து கை காசு இல்லாமல் நான் எப்படி ஏழு சவர நகை எடுக்க போகிறேன் அப்படின்றதுக்கான வீடியோ கொடுத்துருந்தேன். அதில் வந்து நிறையா பேர் கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தீங்க. ஸோ எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லியிருந்தனால இந்த வீடியோ கண்டிப்பாக லாஸ்ட் வரை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதில் புரும் புரியும்படியாக சொல்லியிருக்கேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் கைஸ்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு பவுன் நகை வந்து நான் ஆல்ரெடி வந்து அடகு வச்சுருந்தேன் அப்படின்னு சொன்னேன். பதினஞ்சு பவுன் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பதாயிரரூபா, அதாவது ஒரு பகனுக்கு வந்து நாற்பதாயிரரூபா கணக்குக்கு நான் வந்து அடகு வச்சுருந்தேன். அப்போ பதினஞ்சு இன்டு நாற்பதாக பார்த்தோம் அப்படின்னா ஆறு லட்ச ரூபாய்க்கு எனக்கு வந்து அடகு இருந்துச்சு. அப்போ ஆறு லட்ச ரூபாய்க்கு அடகு இருந்த நகையை நான் திருப்பிட்டேன். அப்போ ஒரு பவனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா எனக்கு எவ்வளோ கிடச்சிச்சு அப்படின்னா முப்பதாயிரரூபா எனக்கு கிடச்சிச்சு. அப்போ பதினஞ்சு பவனுக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு பகனுக்கு வந்து இது எங்கே கொடுத்தாங்க அப்படின்னா இந்தியனில் வந்து எழுபதாயிரத்துல இருந்து எழுபத்தி ஐயாயிரரூபா வர ஒரு சவரனுக்கு வந்து நமக்கு கிடைக்கிது. அப்போ வந்து என்னோடய நகையில் வந்து பாதிக்கு பாதி வந்து சாதாவும் இருந்துச்சு. சாதா நான் வந்து முன்ன யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த நகை இருந்துச்சு, நைன் ஒன் சிக்ஸ் அல்லாத நகை. அப்போ வந்து மொத்தத்துக்கு எனக்கு எழுபது ரூபா சவரனுக்கு அப்படின்ற ரேஞ்சுக்கு விழுந்துருந்துச்சு. அப்போ எக்ஸ்ட்ரா வந்து ஒரு பகனுக்கு முப்பதாயிரரூபா அப்படின்னு கணக்கு பண்ணும்போது எனக்கு வந்து நாலு லட்சத்தி ஐம்பதாயிரரூபா வந்து எனக்கு வந்து கிடச்சிருந்துச்சு. அப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயில் நாற்பதாயிரம் ரூபா கிட்ட எனக்கு வந்து வட்டிக்கே போயிட்டு முப்பத்தி எட்டு சில்லறை கிட்ட போயிட்டு அப்படின்றத நான் சொல்லியிருப்பேன். அதே போல் புதுசாக அடகு வைக்கும்போது நமக்கு எவ்வளோ போச்சு அப்படின்னா ஒரு தொள்ளாயிரரூவா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வந்து பிடிச்சிட்டாங்க பேங்க்கில். ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ரூபாய் கிட்ட எனக்கு வந்து போயிட்டு. அப்போ கையிருப்பு நம்மக்கிட்ட எவ்வளோ இருக்குது அப்படின்னா நாலு லட்சத்தி பத்தாயிரரூபா தான் நமக்கு அமௌண்ட் வந்து இருக்குது. அப்போ நாலு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாயில் நான் என்ன பண்ணணும், ஏழு சவரனுக்குனா எனக்கு இன்னும் கொஞ்சம் அமௌண்ட்டு தேவைப்பட்டுச்சு. இப்போ இந்த நாலு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாயுமே நம்ம நகையில் வந்து கூட வச்சுருந்த காசு தான், சரியா? அப்போ வந்து நாலு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் இப்போ இருக்குது. அப்போ நாள் வட்டிக்கு நான் என்ன பண்ணியிருந்தேன், நாள் வட்டி இதைத்தான் நீங்கள் நல்லா கவனிக்கணும். ஏன்னா இதில் தான் நிறையா பேர் வந்து வட்டிக்கு வாங்கி நகை எடுக்க சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஒரு நாள் வட்டிக்கு நமக்கு முந்நூறுரூவா மணிக்கு நமக்கு கிடைக்கும். இப்போ வந்து ஃபுல் நகை நகையை திருப்பி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து ஃபுல் அமௌண்ட்டு தான் நமக்கு வந்து பேங்க்கில் வந்து நம்ம கெட்டுற மாதிரி இருக்குது. ஸோ அப்படி உள்ள சூழ்நிலையில் இந்த ஒரு நாள் வட்டிக்கு எல்லா இடத்துலையுமே காசு வந்து கிடைக்குது. நிறையா பேர் வந்து எங்கள் ஊர் சைடு ஆயிரம் ரூபாயெல்லாம் கேட்குறாங்க அப்படின்ற மாதிரிலாம் நம்ம வீடியோலேயே நிறையா பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எங்கள் சைடு எப்படி அப்படின்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு லட்சம் ரூபாய்க்கு முந்நூறுரூவா. அப்போ நான் என்ன பண்ணியிருந்தேன், நாள் வட்டிக்கு நாலு லட்ச ரூபா, கிட்டத்தட்ட நாலு லட்ச ரூபாய்க்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு முந்நூறுரூவா மணிக்கு ஆயிரத்தி இரநூறுபா நம்ம வட்டி கொடுக்க வரும். வெறும் ஆயிரத்தி இரநூறுபா மட்டும்தான் நமக்கு ஒரு நாளைக்கு வட்டி கொடுக்க வரும். அப்போ நான் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா, இந்த நாலு லட்சத்தி பத்தாயிரரூபா கூட எக்ஸ்ட்ரா என்ன பண்ணியிருந்தேன், நான் உங்களுக்கு தேவையில்லை, நான் வட்டிக்கு வாங்கி எக்ஸ்ட்ரா நகை எடுக்கணும்னு நான் விரும்பலை அப்படின்னா, இதே இந்த நாலு லட்சத்தி பத்தாயிரரூபா இந்த அமௌண்ட்டுக்குள்ளே வந்து உங்கள் நகையை எவ்வளோக்கு நீங்கள் கூட வச்சு எவ்வளோ அமௌண்ட்டு கிடைக்குதோ அதுக்குள்ளேயே நீங்கள் நகை எடுக்கலாம். எனக்கு வந்து நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, நம்ம வந்து ஜனவரி பிறக்க போகுது, நகை விலை எப்படியும் ஜாஸ்தியாக தான் ஆக போகுது, இதுக்கு மேலே வந்து நம்ம வந்து நகை எடுக்க முடியுமா என்னன்னு தெரியலை அப்படின்றதுக்காக சரி நம்ம அடகு வச்ச காசோட கூ கூட கொஞ்சம் காசு பார்த்து எடுத்தோம் அப்படின்னா நமக்கு தேவையான, பாப்பாவுக்கு தேவையான, கல்யாணத்துக்கு தேவையான எல்லா நகையும் எடுத்து சேர்த்த மாதிரி இருக்கும். நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சி உழைச்சி திருப்பிக்கிட்டோம் அப்படின்னா பின்னாடி வந்து நகை ரேட் கூடுனாலும் கூட நம்ம கவலை இல்லாமல் இருக்கலாம் அப்படின்றதுக்காக தான் நான் இதை பண்ணியிருந்தேன். இப்போ நம்ம நாலு லட்சத்தி பத்தாயிரம் கூட எக்ஸ்ட்ரா நாலு லட்ச ரூபா வட்டிக்கு வாங்கினேன். ஆயிரத்தி இரநூறுவா மட்டும் நான் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு கொடுக்க வரும். அப்போ நாலு லட்ச ரூபாயை போட்டு எட்டு லட்சத்தி பத்தாயிரரூபா. இந்த எட்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாயை வச்சு நான் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா, ஏழு சவரன் புது நகை நான் எடுக்க போகிறேன். இது வந்து நான் நினச்சேன் அப்படின்னா காசு கூட வர்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தெரிஞ்ச ஆசாரிக்கிட்ட நம்ம கொடுத்து செஞ்சு வாங்கிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பே பண்ணிக்கலாம். இல்லை வந்து நமக்கு மொத்தமாக தான் நம்ம ஒரு கடையில் போய் எடுக்கணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா நம்ம வந்து எங்கே வந்து வேஸ்டேஜ் கம்மியாக இருக்கோ அங்கே வந்து நம்ம எடுத்துட்டு நம்ம வந்து அடகு வச்சுக்கலாம். அப்போ புது நகை ஏழு சவரனும் நான் எடுத்துட்டு அந்த நகையை நல்லா கவனிங்க, அந்த நகையை ஈடு வச்சு ஏழு சவரனுக்கும் நான் எழுபதாயிரரூபா மணிக்கு நமக்கு எவ்வளோ அமௌண்ட் கிடைக்கும்னு பார்த்துக்க பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட நாலு லட்ச ரூபாய்க்கு கூட தான் கிடைக்கும். அப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அந்த நாலு வட்டிக்கு வாங்கின நாலு லட்ச ரூபாயும் நான் கொடுத்துருவேன். எக்ஸ்ட்ரா எனக்கு ஆயிரத்தி இரநூறுவா மட்டும் ஒரு நாளைக்கு வரும். இல்லை எக்ஸ்ட்ரா ஒரு நாள் ஆயிட்டு அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூறுரூபா கிட்ட வரும். அதுதான் வட்டி. எனக்கு எக்ஸ்ட்ரா வந்து என் நகை பதினஞ்சு பவன் அடகு இருந்தது இருக்குது, எக்ஸ்ட்ரா என்கிட்ட ஏழு பவன் நகை வந்து சேர்ந்துருக்கு. அப்போ இது வந்து என்கிட்ட இப்போ சுத்தமாக இருபத்தி ரெண்டு பவன் ஆயிரும் இந்த கணக்குக்கே. அப்படி அப்போ இந்த மெத்தடில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் நகை வந்து கம்மியான காசுக்கு நீங்கள் அடகு வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை ஒரு நாள் வட்டிக்கு வாங்கி திருப்பிட்டு, அதாவது இந்தியன் பேங்க் இல்லை உங்களுக்கு எங்கே வந்து பைசா கூட கொடுக்காங்களோ அந்த பேங்க்கில் மாற்றி வச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற பைசாவுக்கு நம்ம வந்து புது நகை எடுக்கலாம். அந்த காசுக்கு எடுக்க முடிஞ்சாலும் ஓகே, இல்லை எனக்கு வந்து நிறையா எடுக்கணும், கூட கொஞ்சம் நகை எடுக்கணும்னு நினச்சி விருப்பப்பட்டீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு நாள் வட்டிக்கு வாங்கிட்டு இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். ஸோ லாஸ்ட் வர வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு புரியும். ஸோ கொஸ்டின்ஸ் கேட்டவங்களுக்காக தான் இந்த வீடியோ. மறக்காமல் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.